வணக்கம், தேனி முருகேசன் பேசுகிறேங்க. புரட்சியாளர் ஒருத்தர் தான் மாநில பகுதி தேனி முருகேசன். துப்புரவு தொழிலாளிகள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் அரசாங்க அதிகாரி ஆகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், நீதி அரசர் ஆகட்டும், ஐஏஎஸ் ஆகட்டும், ஐபிஎஸ் ஆகட்டும், இந்த பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா தன் கடமையை செய்ய லஞ்சம் வாங்குற அதிகாரியை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகட்டும், வாத்தியார் ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், யாரையும் பாருங்க, இன்னைக்கு வந்து லஞ்சம் தான் இந்தியாவில். ஆனால் துப்புரவு தொழிலாளிகள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஏன் இதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் கிராமப்புறத்துகளில் பார்த்தா மலையெல்லாம் இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடு மாடெல்லாம் மேய்க்க முடியாது. எல்லாமே காம்பவுண்ட் எல்லாம் வந்து வேலி போட்டாங்க. ஏன் அதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளிகளை அரெஸ்ட் பண்ணி சிறைக்கு தள்ளுவது, அரசு அடக்குமுறை கையாளுவது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா சம்பளம் கம்மியாக வாங்குறாங்களா? சம்பளம் பாதி, கிம்பளம் பாதி, கெஸ்ட் ஹவுஸ் அது இதுன்னு சொல்லி கார் வசதி என்ன, இவ்வளவும் கொடுத்து அவங்களுக்கு பத்தலைன்றாங்க. துப்புரவு தொழிலாளிகள் மிகவும் பாதிக்கப்பட்ட துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம் நடத்துவது, போலீஸை வைத்து அடக்குமுறை செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வாத்தியார் டீச்சர்களுக்கு இவ்வளோ சம்பளம் தரீங்க, பார்த்தீங்கன்னா அவங்களும் போராட்டம் நடத்துகிறாங்க. யார் போராட்டம் நடத்தலைன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு இருக்கிற வறுமை கோட்டு தள்ளப்பட்டுள்ள ஏழை எளிய மக்களாகட்டும், வாகன ஓட்டுநர்களாகட்டும், இன்னைக்கு வாகன ஓட்டுநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் பாதிக்கப்படுறாங்க. எங்கே பார்த்தாலும் ஆர்டிஓ தொல்லையும், எங்கே பார்த்தாலும் போலீஸ் தொல்லையும், எங்கே பார்த்தாலும் முதலாளி தொல்லைகள் தானே அதிகமாக இருக்கிறது. ஓட்டுநர்கிட்ட ஒற்றுமை இல்லாத ஒரு பக்கம் இருந்தாலும், ஓட்டுநர்கிட்ட ஒற்றுமை இல்லாத ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த ஓட்டுநர் ஒற்றுமை இல்லாத காரணம் யாருக்கு சாதகமாக அமையுது? ஏழை எளிய முதலாளிகளுக்கு தான் சாதகமாக அமையுது. முதலாளிகளுக்கு சாதகமாக அமையுது. லோடு கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டாடா ஏசி வச்சிருக்கேன், 740 கிலோ தான் நான் எடுத்து ஓட்டணும். ஆனால் 740 கிலோ எனக்கு வாடகையே வராது. ஆட்டோவில் 3 பேர் தான் ஏறணும். ஆனால் 3 பேர் என்ன பண்ண முடியும்? ஆட்டோ ஓடாது. அரசாங்க பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 100 பேரை ஏற்றுறாங்க. அரசு ரயில்வே மத்திய சிறை இன்னைக்கு ரயிலில் பார்த்தீங்கன்னா 200 பேர் 300 பேர் ஏற்றுறாங்க. ஏன் அதுக்கெல்லாம் ஃபைன் பண்ணியிருக்கலாம். காரணம், இந்த யூனிஃபார்ம்னு ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. வாகனத்தில் எல்லாமே இருந்தாலும் போலீஸ்காரங்க கேஸ் போட்டே ஆகணும், ஏன்னா மேலடுத்து உத்தரவுன்றாங்க. துப்புரவு தொழிலாளிகளை மிகவும் பாதிக்கப்பட்ட துப்புரவு தொழிலாளிகளுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க? சம்பளத்தை கூட்டிக்கணும். ஏன்னா வாத்தியார், டீச்சரு, அதிகாரிகளுக்கு, தாசில்தார்களுக்கு வாரி வாரி வழங்குறீங்களே, அவங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் என்ன, கார் வசதி என்ன? அந்த கார் அரசாங்கத்துக்கு வேலைக்கு யூஸ் பண்றாங்களா? கிடையாது, சொந்த யூஸ்க்கு யூஸ் பண்றாங்களே. கலெக்டர் ஆகட்டும், மேற்கு நாடுகளில் பார்த்தீங்கன்னா அரசு வேலை முடித்து விட்டா அந்த அரசாங்க வண்டியை கார் என்ன பண்ணும், அரசு ஆபீஸ்க்கு போயிடும். நம்ம ஊர்ல அரசு போலீஸ் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், டீச்சர் வாத்தியார்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அரசு பணத்தை வீணடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் லஞ்சத்தை அதிகமாக எங்க பார்த்தாலும் லஞ்சம் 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 லஞ்சம். அவங்க கடமை செய்ய லஞ்சம் வாங்குறாங்க. ரேஷன் கடையில பார்த்தா கொள்ளையோ கொள்ளை, அளவு சரியா இருக்கிறது இல்லை. டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, அதாவது பாட்டில் 10 ரூபான்னு சொல்லி இன்னைக்கு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்றிய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் ஒட்டுமொத்த அரசு எல்லாமே அப்படிதான் செய்யுது. இது வந்து இந்த நிலை எப்போது நீங்களாம் பிடல் காஸ்ட்ரோவா, சேக்குவாரா, கியூபாவெல்லாம் பார்த்துருப்பீங்க. மேற்கு நாடு ரஷ்யாவை பார்த்துருப்பீங்க, வடகொரியாவை பார்த்துருப்பீங்க, சைனாவை பார்த்துருப்பீங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொது உடைமை தான். நம்ம நாட்டில் தான் இன்னைக்கு எம்எல்ஏ வந்தால் கொள்ளையடிக்கிறது, எந்த அரசு நிலத்தை கொள்ளையடிப்பது, அரசு புறம்போக்க கொள்ளையடிப்பது யாருன்னு கேட்டால் அரசியல்வாதிகளும் அரசாங்க அதிகாரிகளும் துணை நிற்கிறது. ஏழை எளிய மக்களை நசுக்கப்படுவது. இந்த நிலை எப்போது மாறி? எத்தனை பிரதமர் இந்த நாட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாராயம் காசுனவங்களும் கஞ்சா கடத்தினவங்களும் கொள்ளையடித்தவர்கள் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இதே சமுதாயம், குறும்பர் சமுதாயம் இன்னைக்கு மிகவும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு யூதர்கள் மாதிரி நடக்கப்படுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா யூதர்கள் மாதிரி தான் எந்த அரசு வந்தாலும் குறும்பர் சமுதாயத்தை கண்டுகொள்வதில்லை. காரணம், குறும்பர்களே ஒற்றுமை இருப்பதில்லை. எங்க பார்த்தாலும் அவங்களே நேர்மையாக இல்லை. அதனால அரசாங்கம் கண்டுக்கொள்ள, அதே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒன்றுபட வேண்டும், வென்றெடுக்க வேண்டும். ஓட்டுநர் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சரி, யாரு போலீஸ்காரங்க, யாரு யாரு ஆர்டிஓ யாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பயம். அதே மாதிரி முதலாளிகள் பார்த்தீங்கன்னா லோடு. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன், ஆட்டோவுக்கு 3+1, காருக்கு 4+1, 7+1 எல்லாம் கரெக்டாக நம்ம பிடிச்சி ஓட்டலாம், தப்பு இல்லை. ஆனால் வாடகை தர மாட்டாங்க. குட்டியான வச்சிருக்கிறவங்களாகட்டும் 740 கிலோ தான் நான் எந்த வாடகை வராது. சரியா? ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு யார் நல்லா இருக்காங்க நம்ம நாட்டுலன்னா சினிமாக்காரங்க பணத்தை சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு அவங்க அரசியல் ஆரம்பிக்கிறாங்க, அரசியல் கட்சி தொடங்குறாங்க. இன்னைக்கு ஏதாவது பாரிவேந்தர் ஆகட்டும், SRM கல்லூரி முதல்வர் பல கோடி வச்சிருக்காரு, சொத்தை பாதுகாக்க தான். அதே ஏசி சண்முகம் சொத்தை பாதுகாக்கத்தான். அதே மாதிரி விஜய் ஏகப்பட்ட ரூபாய் சம்பாதிச்சு அந்த சொத்தை பாதுகாக்கத்தான். அமித்ஷாவுக்கு கைக்குலியாக செயல்படும் சில கட்சிகள் உண்டு, ஜாதி கட்சிகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்துக்கு மக்கள் வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு எந்த ஒரு நன்மை அடைவதில்லை. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா 1947 சுதந்திரம் அடைஞ்சு இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 79 ஆண்டுகளாக சுதந்திரம் அடைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா ஏழ்மைப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே. சிந்தித்து பாருங்க தோழர்களே.
தோழர்களே, பதிவு போடுறது எதுக்கு தெரியுமா? மக்களாகி நீங்க கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு விலைவாசி வேற எவ்வளவு உயர்ந்துகிட்டு இருக்கு. ஏழை, ஏன்னா இங்க இருக்கிறது யார் நல்லா இருக்குன்னா அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் முதலாளிகளும் சினிமாக்காரர் நடிகர்கள் தான் இன்று நல்லா இருக்கிறார்கள். உங்களை சிந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு டிக்டாக்கையும் பேஸ்புக்கையும் அவங்களுடைய பாட்டுகளை போட்டுக்கிட்டு ஆட்டங்களை கொடுத்துக்கிட்டு சிந்திக்காம உங்களை வச்சுக்கிட்டு அவங்க. ஆனா நம்ம எதை நோக்கி நம்ம வாழ்றோம், மக்கள் நம்ம பிறந்திருக்கு எதை நோக்கி வாழ்றோம்னா இவங்க நல்லா இருக்கதான். சினிமாக்காரங்க நல்லா இருக்கணும், அரசியல்வாதி நல்லா இருக்கணும், அதிகாரி நல்லா இருக்கணும், முதலாளி நல்லா இருக்கணும். இந்த முதலாளித்துவத்தை எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்க, முதலாளிகள் எப்பயுமே வந்து செவி சாய்க்க மாட்டாங்க. இந்த நிலை எப்போது மாறும்? கண்டிப்பாக மாற்றம் வரணும்னா கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி தோழரே. தேனி முருகேசன்.